நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவன் திருமணம் மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு பிரபல ரிசார்ட்ஸில் 2022 ஜூன் 9ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்திய அளவில் நடிகர்கள் கலந்து கொண்ட நிலையில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட இந்த திருமண வீடியோ கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு பிறகு நெட்ஃப்ளிக்ஸ் சேனலில் வெளிவருகிறது. இந்த வீடியோ 1 மணி நேரம் 21 நிமிடங்கள் ஓடக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வீடியோவில் 2015 தனுஷ் தயாரித்த நானும் ரவுடிதான் படத்தின் பாடலை பயன்படுத்தியுள்ளதாகவும் அதற்கு ரூ. 10 கோடி நஷ்டஈடு கேட்டு நடிகர் தனுஷ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும் செய்தி அறிந்த நடிகன் நயன்தாரா தனுஷுவை வெளுத்து வாங்கியுள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், நீங்கள் ரசிகர்கள் முன் பேசுவது ஒன்று, நிஜ வாழ்க்கையில் வேறு. உங்களைப் போல் அப்பா அண்ணன் முதுகில் தொத்தி கொண்டு சப்போர்ட்டில் நாங்கள் திரைப்படத்துறைக்கு வரவில்லை, நாங்களே முன்னேறி வந்துள்ளோம் என்று தெரிவித்துள்ள நிலையில் இந்த திருமண வீடியோவிற்காக நடிகை நயன்தாரா நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்திலிருந்து ரூ. 25 கோடி பெற்றுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இலவசமாக எந்த இதையும் கொடுக்காத நடிகை நயன்தாரா ரூ. 25 கோடி கொடுத்து தான் இதை நெட்ஃப்ளிக்ஸில் வழங்கியுள்ளார் என்பது அனைவரும் அறிந்த செய்தி.